வெள்ள அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை BEHIND ME FOUNDATION முன்னெடுத்து வருகின்றது.
முக்கியமாக வந்து வீடு இல்லை எங்களுக்கு. இப்போ வீட்டு திட்டம் வந்து தாரேன் தாரேன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதில் எங்களோட மனுஷன் வந்து மேசன் கூலியாக இருக்குது, மேசனுக்கும் போவேன். அப்போ அதால் எங்களுக்கு இப்போ இந்த மழை காலத்தாலேயோ எப்பயுமே இப்போ எல்லாம் கம்பி சீமந்துகள் விலை கூடினதுனால சம்பளங்கள் அப்படி இப்படி பிரச்சனையாக இருக்குது, சாப்பாட்டு பிரச்சனையும் இருக்குது. இப்போ மழைனால இப்போ மழைக்கு முதல்ல இருந்த இந்த மனுஷனுக்கு 8 நாள் வேலை இல்லை. இப்போ மழை வந்து இப்போ 7-8 நாள் ஆச்சுது. அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் நான் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு
நார்மலாக வந்து இப்போ நார்மலாக உங்களோட அத்தியாவசியத்துக்கு நார்மலாக மாதத்துக்கு எவ்வளவு செலவாகும்?
மாதத்துக்கு ஒரு 15,000க்குள்ள தான் முடியும் எனக்கு.
அது காணாது.
ஏண்டா இந்த மனுஷன் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தானே, நான் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே இல்லை நான் கொண்டு போகலாம். அப்போ அதனால நினைச்ச சாப்பாடு அப்படி இப்படின்னா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க இயலாது.
ஓகே
ஏதோ என்னால் எந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்குண்டானே எதுண்டாலும் எங்களுக்கு யாரோட உதவியும் இல்லை. இந்த மனுஷன் ஒரு ஆளோட உதவியோடு தான் எல்லாமே இருக்குது. 3 பிள்ளைகள் இருக்குது. ஒரு ஆள் 9ஆம் ஆண்டு, ஒரு ஆள் 3ஆம் ஆண்டு, மற்ற ஆள் நேசரி படிக்குது. இப்போ அதோட மாமாவுக்கு 69 வயசாச்சு, அவருக்கும் இயலாத ஒரு ஆள்.
ஓகே ஓகே.
அப்போ எல்லாமே இப்போ எங்களுக்கு இந்த வீடெல்லாம் ஊறி போச்சு. இப்போ வந்தெல்லாம் வந்துட்டு பார்த்து பார்த்துட்டு போகிறாங்களே, ஒரு உதவி என்று ஒன்று இல்லை. சமுத்தியால் மட்டும் அன்றைக்கு ஒரு பொதி கொடுத்தவங்க நேற்று. இப்போ எங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம்தான். இப்போ நீங்கள் தான் பார்த்து உதவி செய்யணும்.
கண்டிப்பாக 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 நான் செய்வேன்.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உலருணவு வழங்கப்பட்டது. அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு நன்றி கடன் செலுத்துகின்றோம். அதே மாதிரி இன்னும் நிறைய ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. உங்களால் இயன்ற உதவிகளை எங்களோட மக்களுக்கு பெற்றுத்தந்தால் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எப்பயுமே யுத்தத்தினாலேயோ இயற்கை அனர்த்தினால் பாதிக்கப்பட்டு நிறைய பிரச்சனையில தான் இருந்து இங்கேயும் வந்து இருக்கிறோம். அப்போ உங்களோட உதவியை நாங்கள் இன்னும் மீண்டும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை எங்களை மக்களுக்கு செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு மழையில் பாதிப்பாக இருந்து கஞ்சி வெள்ளத்தால் இருந்து மலிந்தா பிறங்கு ஃபவுண்டேஷன் உதவி செஞ்சதுக்கு மிக்க மிக்க மிகவும் நன்றி. நாங்கள் உங்களை காக்கிறத வணங்குகிறோம்.
பிஹைண்ட் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினாலும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த நிறுவனத்தால் பல மக்கள் பாதிக்கப்பட்டு பார்த்துருக்குறாங்க. அவர்கள் அந்த மக்களை கண்ணோக்கி வந்து அவர்களுக்கு உதவிகள் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இன்னும் யுத்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய நிறைய இருக்கிறாங்க. யுத்தத்தினால வந்து நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து முன்னண்டு உதவி செய்தால் நல்லா இருக்கும். மற்றது வெள்ளத்தினால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மற்றது இன்னும் மக்கள் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இன்னும் வந்து உதவி செய்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் பல கிராமங்களுக்கான உதவிகள் தேவை என எமக்கு கோரிக்கைகள் வந்த வண்ணம் தான் காணப்படுகின்றது. அந்த வகையில மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் 472 குடும்பங்களுக்கான தேவைகள் காணப்படுவதாகவும், யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் 50 குடும்பங்களுக்கான உதவிகளும், வவுனியா ஈஸ்வரிபுரத்துல 20 குடும்பங்களும், வவுனியா சிதம்பரம் நகர்ல வந்து 25 குடும்பங்களும், வவுனியா சிவபுரம் பகுதியில் 10 குடும்பங்களும், வவுனியா புதுக்குளம் பகுதியில் வந்து 50 குடும்பங்களும், ஓமந்தை அரசு முறிப்பு விளாத்திக்குளத்துல வந்து 51 குடும்பங்களுக்கான தேவைகளும், அனுராதபுரம் மஹிந்தபுர என்ற கிராமத்துல வந்து 210 குடும்பங்களுக்கான உதவிகளும், மன்னார் தம்பனை குளத்துல வந்து 100 குடும்பங்களுக்கான உதவிகளும், மன்னார் கட்டையரம்பன் பகுதியில் வந்து 100 குடும்பங்களுக்கு, அதாவது சிறுவர்கள் மற்றும் முதியவர்களுக்கு தேவையான பொருட்கள் தேவை என எங்களுக்கு கோரிக்கைகள் நிறைய வந்த வண்ணம் தான் காணப்படுகின்றது. அவர்களுக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், அதாவது பெண்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள், குழந்தைகளுக்கான பால்மா போன்ற தேவைகள் வந்து நிறைய காணப்படுவதாக சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கான உதவிகளை வந்து BEHIND ME FOUNDATION முன்னெடுத்திருக்கின்றது. நீங்கள் இலங்கையில் இருந்தோ அல்லது வெளிநாடுகளில் இருந்தோ உதவிகளை செய்ய விரும்பினால் BEHIND ME FOUNDATION சேர்ந்து உங்களது உதவிகளை வந்து வழங்க முடியும். அவர்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய விரும்பினால் கீழ்காணும் தொலைபேசி இலக்கங்களூடாக தொடர்பு கொண்டு உங்களது உதவிகளை வந்து வழங்கி வைக்க முடியும்.